வணக்கம். இது தீபிகா அருணுடன் கதையோசை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம். அத்தியாயம் மூன்று, வேதங்களும் உபனிஷத்துகளும். இன்றைய பதிமூன்றாம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்துகளும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம். நாம் சென்ற வாரம் பனிரெண்டாம் பகுதியில் கீழ்வரும் ஒரு கேள்விக்கான பதிலை ஏற்கனவே கேட்டோம்.
கேள்வி: வேதங்களின் அங்கம், உப அங்கம் இவற்றைப் பற்றி முன்பே குறிப்பிட்டிருந்தீர்கள். அவற்றைப் பற்றி சற்று மேலும் விளக்க முடியுமா?
நேயர்களே, ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று என்னென்ன கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் ஏற்கனவே தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம். அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இனி இந்த வாரத்துக்கான கேள்வி பதில்கள்.
முதல் கேள்வி: நான்கு வேதங்களின் உள்ளடக்கங்கள் ஒன்றுக்கொன்று எவ்விதம் வேறுபடுகின்றன என்று சொல்ல முடியுமா?
நான்கு வேதங்களில் தொன்மை மிகுந்ததாக கூறப்படும் ரிக்வேதத்தில் தேவர்களை துதித்துப் போற்றும் சம்ஹிதைகள் அதிகமாகவும் ஹோமம் யாகங்களைப் பற்றி விளக்கும் பிராமணங்கள் குறைவாகவும் இருக்கின்றன. ரிக் என்றால் ஸ்தோத்திரம் என்று பொருள். ஒரே தேவதையை போற்றும் ஸ்தோத்திரங்களின், அதாவது ரிக்களின் தொகுப்பு சூக்தம் எனப்படுகிறது. அப்படி ரிக்வேதத்தில் ஆயிரத்தி இருபத்தி எட்டு சூக்தங்கள் உள்ளன. ரிக்வேதம் அக்னி தேவனை போற்றும் சூக்தத்தோடு தொடங்கி அக்னியை பற்றிய மற்றொரு சூக்தத்துடன் முடிவுக்கு வருகிறது. ரிக்வேதத்தைச் சேர்ந்த புருஷ சூக்தம் இன்றளவும் ஓதப்பட்டு வருவதாகும். அதன் ஒரு சிறு பகுதியை இப்போது கேளுங்கள்.
ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। सहस्रशीर्षा पुरुषः सहस्राक्षः सहस्रपात् स भूमिं विश्वतो वृत्वात्यतिष्ठद्दशाङ्गुलम्। पुरुष एवेदं सर्वं यद्भूतं यच्च भव्यम्। उतामृतत्वस्येषा नो यदन्नेनातिरोहति। एतावानस्य महिमातो ज्यायांश्च पूरुषः। पादोऽस्य विश्वा भूतानि त्रिपादस्यामृतम् दिवि।
ரிக்வேதத்தில் ஆரண்யக பகுதி என்று தனியாக குறிப்பிட இயலாத வண்ணம் அவை பிராமணங்களின் தொடர்ச்சியாகவே அதிகம் உள்ளன என்கிறார்கள் அறிஞர்கள். ரிக்வேதத்தில் தேவதா வழிபாடே, குறிப்பாக அக்னியை பெரிதும் போற்றுவதே பிரதானமாக இருக்கிறது.
பத்து பிரதான உபனிஷத்துகளில் ஒன்றான ஐத்ரேய உபனிஷத் ரிக்வேதத்தில்தான் இருக்கிறது. அடுத்து யஜுர்வேதத்தில் கிருஷ்ண யஜுர்வேதம், சுக்ல யஜுர்வேதம் என்ற இரு பிரிவுகள் இருக்கின்றன. யஜுர்வேதத்தில் சம்ஹிதைகள் குறைவாகவும் பிராமணங்கள் அதிகமாகவும் இருக்கின்றன. யஜுஸ் என்றால் யக்ஞம், அதாவது யாகம், வேள்வி என்று பொருள்படும். யக்ஞங்களுக்கு அதிகம் முக்கியத்துவம் தந்து விவரிக்கும் வேதமாக யஜுர்வேதம் விளங்குகிறது. கிருஷ்ண யஜுர்வேதத்தில் சம்ஹிதைகளும் பிராமணங்களும் அதிகம் கலந்தே இருக்கின்றன. ஆனால் சுக்ல யஜுர்வேதத்தில் யாக முறைகளை தெளிவாக விளக்கும் விதத்தில் பிராமணங்கள் அதிகம் உரைநடையில் விளக்கப்பட்டுள்ளன. ருத்ரனாகிய சிவனை பரம்பொருளாக போற்றி துதிக்கும் ஸ்ரீ ருத்ரமும் அவரிடம் உலகியல் சுகங்களை வேண்டி பிரார்த்திக்கும் சமக்கமும் யஜுர்வேதத்தில் இன்றளவும் பிரபலமாக ஓதப்படும் சம்ஹிதைகள் ஆகும். இப்போது ஸ்ரீருத்ரத்தில் ருத்ரனை போற்றி துதிக்கும் நமக்கம் பகுதியின் ஒரு சில சிறு பகுதிகளை இங்கே கேட்போம்.
ॐ नमो भगवते रुद्राय। ॐ नम् नमस्ते रुद्रमन्यव उतो दैषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुतते नमः। या त इषुः शिवतमा शिवम् बभूवते धनुः। शिवा शरव्यायातवतया न रुद्रमृडया। या ते रुद्र शिवा तनूरघोरा पापकाशिनी। तया नस्तनुवासन्तमया गिरिशन्ताभिजागसि। महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। नमो हिरण्यबाहवे सेनान्ये दिशाम् च पतये नमो नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यः पशूनाम् पतये नमो नमः सस्पिञ्जराय त्विषीमते पथीनाम् पतये नमो नमो बभ्लुशाय विव्याधिनेन्नानाम् पतये नमो नमो हरिकेशायोपवीतिने पुष्टानाम् पतये नमो नमो भवस्य हेत्यै जगताम् पतये नमो नमो रुद्राय तथाविने क्षेत्राणाम् पतये नमो नमः। ज्येष्ठाय च कनिष्ठाय च नमः पूर्वजाय चापरजाय च नमो मध्यमाय चापगल्भाय च नमो जघन्याय च बुद्धियाय च नमः श्रोभ्याय च प्रतिशल्याय च नमो याम्याय च क्षेम्याय च नमो उर्वर्याय च खल्याय च नमः श्रोत्याय चावसान्याय च नमो वन्याय च कक्ष्याय च नमः श्रमाय च प्रतिश्रमाय च नमः आशुषेणाय चाशुरधाय च नमः शूराय चावभिन्नते च नमो भर्मिणे च वरोधिने च नमो बिल्मिने च कवचिने च नमः श्रुताय च श्रुतसेनाय च। त्र्यम्बकम् यजामहे सुगन्धिम् पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। यो रुद्रो अग्नौ यो अप्सु य ओषधीषु यो रुद्रो विश्वा भुवना विवेश तस्मै रुद्राय नमो अस्तु। ये ते सहस्रमयुतम् पाशामृत्योमर्त्याय हन्तवे तान् यज्ञस्य मायया सर्वानवयजामहे। मृत्यवे स्वाहा मृत्यवे स्वाहा। प्राणानाम् ग्रन्थिरसि रुद्रो मा विशान्तकः तेनान्नेनाप्यायस्व। नमो रुद्राय विष्णवे मृत्युर्मे पाहि। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
இனி தொடர்ந்து ஒலிப்பது பலவற்றையும் வேண்டிப் பெறுகின்ற சமக்கம் பகுதியின் ஒரு சிறு பகுதியை கேட்போம்.
ॐ अग्ना विष्णो सजाशसे मा वर्धन्तु वाङ्गिरः जुम्नैर्वाजेभिरागतम् वाजश्च मे प्रसवश्च मे प्रयतिश्च मे प्रसितिश्च मे धीतिश्च मे क्रतुश्च मे स्वरश्च मे श्लोकश्च मे श्रावश्च मे श्रुतिश्च मे ज्योतिश्च मे सुवश्च मे प्राणश्च मे पानश्च मे व्यानश्च मे सुश्च मे चित्तम् च म आधीतम् च मे वाक्च मे मनश्च मे चक्षुश्च मे श्रोत्रम् च मे दक्षश्च मे बलम् च म ओजश्च मे सहश्च म आयुश्च मे जरा च म आत्मा च मे तनोश्च मे जन्म च मे मन्म च मेऽङ्गानि च मे स्थानि च मे पुरोगुंषि च मे शरीराणि च मे ज्येष्ठम् च म आधिपत्यम् च मे मन्युश्च मे भामश्च मे मश्च मेऽम्भश्च मे देवा च मे महिमा च मे परिमा च मे प्रतिमा च मे वर्ष्मा च मे द्राघुया च मे वृद्धम् च मे वृद्धिश्च मे सत्यम् च मे श्रद्धा च मे जगच्च मे धनम् च मे वशश्च मे तुषिश्च मे क्रीडा च मे मोदश्च मे जातम् च मे जनिष्यमाणम् च मे सूक्तम् च मे सुकृतम् च मे वित्तम् च मे वेद्यम् च मे भूतम् च मे भविष्यच्च मे सुखम् च मे सुपथम् च म अर्धम् च म अर्धिश्च मे क्लुप्तम् च मे क्लुप्तिश्च मे मतिश्च मे सुमतिश्च मे।
ரிக்வேதத்திலுள்ள புருஷ சூக்தம் சில மாற்றங்களோடு யஜூர்வேதத்திலும் வருகிறது. அவ்வாறே நாராயண சூக்தமும் யஜூர்வேதத்தில் வருகிறது. இவ்விரு சூக்தங்களும் இன்றளவும் வைஷ்ணவ கோவில்களிலும் பண்டிகைகளிலும் ஓதப்படும் பிரபலமான சூக்தங்கள் ஆகும். இப்போது நாராயண சூக்தத்தின் சிறு பகுதியை கேட்போம்.
सहस्रशीर्षम् देवम् विश्वाक्षम् विश्वशम्भुवम् विश्वम् नारायणम् देवमक्षरम् परमम् प्रभुम् विश्वतः परमम् नित्यम् विश्वम् नारायणगुम् हरिम्। विश्वमेवेदम् पुरुषस्तद्विश्वमुपजीवति। पतिम् विश्वस्यात्मेश्वरगुम् शाश्वतगम् शिवमच्युतम्। नारायणम् महाज्ञेयम् विश्वात्मानम् परायणम्। नारायण परम् ब्रह्म तत्त्वम् नारायणः परः। नारायण परो ज्योतिरात्मा नारायणः परः।
பத்து பிரதானமான உபனிஷத்துகளில் ஈஷாவாஸ்யம், தைத்திரியம், பிருஹதாரண்யகம், கடோபனிஷத் நான்கும் யஜூர்வேதத்தில் உள்ளவையாகும். இன்றளவும் வைதிக கர்மாக்களை பின்பற்றுபவர்கள் மிகப் பெரும்பாலாரும் யஜூர்வேதத்தைச் சார்ந்தவர்களே. அடுத்து சாமவேதம். சாமம் என்றால் சாந்தப்படுத்துவது என்று பொருள். இசையோடு சேர்ந்து பாடுவது மனசாந்திக்கு வழிவகுப்பதாகும். அவ்வாறே ரிக்வேத சூக்தங்கள் பலவற்றையும் இசையோடு பாடும் விதத்தில் அமைந்திருப்பதே சாமவேதமாகும். சாமவேதம் ஓதும் முறையை சிறிது கேட்கலாம்.
इदा विष्णो विचक्रामाये त्रायधानि दधायि पादा समो
பிற்காலத்தில் ஏழு சுரங்களோடு கூடிய இசை உருவாவதற்கு ஆதாரமாய் அமைந்தது சாமவேதமே. சாந்தோக்கியோபனிஷதும் கேனோபனிஷதும் சாமவேதத்தில் உள்ளவை. கடைசியாக அதர்வ வேதம். அதர்வன் என்றால் புரோஹிதர் என்று பொருள். அதர்வ என்ற பெயருள்ள ரிஷியினால் இந்த வேதம் பிரபலமானதாக கூறப்படுகிறது. பலவிதமான ஆபத்துக்களை போக்கிக் கொள்வதற்கும் எதிரிகளை அழிப்பதற்குமான மந்திரங்கள் அதர்வ வேதத்தில் இருக்கின்றன.
மற்ற வேதங்களில் குறிப்பிடப்படாத தேவதைகள், கெட்ட தேவதைகள், ஆவிகள், பிசாசுகள் குறித்த மந்திரங்கள் அதர்வ வேதத்தில்தான் இருக்கின்றன. நோய்களிலிருந்து விடுபடுவதற்கான மந்திரங்களும் எதிர்ப்பாளரை ஈர்ப்பதற்கான மந்திரங்களும் இதில் உள்ளன. இன்று மாந்திரீகம் எனப்படுவதில் உட்பட்ட பலவும் அதர்வ வேதத்திலிருந்து வந்தவைதான். அதே சமயம் தத்துவார்த்தமாய் உயர்ந்த விஷயங்களும் இவ்வேதத்தில் உள்ளன. முண்டகோபனிஷத், மாண்டுக்யோபனிஷத், பிரஷ்னோபனிஷத் மூன்றும் அதர்வ வேதத்தைச் சேர்ந்தவையே. அதர்வ வேதத்தின் பல பகுதிகள் கால ஓட்டத்தில் பரவலாக கிடைக்கப் பெறவில்லை. அதர்வ வேதத்தை பின்பற்றுபவர்களும் மிகக் குறைவே.
இரண்டாம் கேள்வி, வேதங்களின் சாகைகள் என்றால் என்ன?
ஷாக்கை என்றால் கிளை என்று பொருள். ஒரே கம்பெனிக்கு வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு கிளைகள் இருப்பது போல இது எனலாம். ஒரு கம்பெனியில் பல பொருட்களை உற்பத்தி செய்து வியாபாரம் செய்தாலும் ஒரு சில கிளைகளில் சில பொருட்கள் கூடுதல் விற்கும், வேறு சில கிளைகளில் அவர்களின் வேறு சில பொருட்கள் கூடுதல் விற்கலாம் அல்லவா? அதுபோலவே நான்கு வேதங்களில் ஒவ்வொரு வேதத்தையும் எடுத்துக்கொண்டால் அதை கற்பிப்பதில் வெவ்வேறு சாக்கைகள், அதாவது கிளைகள் தொன்று தொட்டு இருந்து வருகின்றன. ஒரு வேதத்தின் ஒரு சாக்கையில் கற்பிப்பதன் பாடாந்தரம், அதாவது கற்பிக்கும் முறை, அதே வேதத்தின் வேறொரு சாக்கையில் உள்ளதை விட சற்று மாறுபடலாம். சம்ஹிதைகள் ஒன்றில் கூடவும் மற்றதில் குறைவாகவும் இருக்கக்கூடும். மந்திர உச்சாடனங்களில் கூட ஒரு சாக்கையிலிருந்து மற்றொரு சாக்கையில் ஓதும் பாணி சிறிது வேறுபடலாம். ஒவ்வொரு சாக்கையிலும் சம்ஹிதை, பிராமணம், ஆரண்யக்கம், உபனிஷத் எல்லாம் இருக்கும். அவற்றின் உள்ளடக்கங்களில் ஒன்றுக்கொன்று சிறிய வித்தியாசங்கள் இருக்கும். பண்டைய காலத்தில் வேதங்கள் பாரதம் முழுவதும் பூரண பொலிவுடன் புழக்கத்திலிருந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு வேதத்துக்கும் பல சாக்கைகள் இருந்தன. ரிக்வேதத்தில் பனிரண்டு சாக்கைகளும், யஜுர்வேதத்தில் எண்பத்தி ஆறு சாக்கைகளும், சாமவேதத்தில் பனிரண்டு சாக்கைகளும், அதர்வ வேதத்தில் ஒன்பது சாக்கைகளும் இருந்ததாக தொன்மையான நூல்களிலிருந்து அறிந்திருக்கிறோம். ஆனால் காலப்போக்கில் பல சாக்கைகளும் இல்லாது போய்விட்டன. இன்று ஒவ்வொரு வேதத்திலும் ஒரு சில சாக்கைகளே புழக்கத்தில் இருக்கின்றன.
மூன்றாம் கேள்வி, ஆயுர்வேதம் என்பது வேதங்களில் உட்பட்டதா? உபவேதங்கள் என்றால் என்ன?
இல்லை, ஆயுர்வேதம் எனும் பாரம்பரிய இந்திய மருத்துவ ஞானம் வேதங்களில் உட்பட்டவை அல்ல. அது உபவேதங்கள் எனும் நான்கில் ஒன்றாகும். மானுடர்களின் பௌதிக சமுதாய வாழ்க்கைக்கு அவசியமான நான்கு அறிவுகள் உபவேதங்கள் எனப்படுகின்றன. ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், அர்த்த சாஸ்திரம் எனும் நான்கே உபவேதங்கள் ஆகும்.
இவையும் ஸ்மிருதி எனும் தொகுப்பில் வருபவையே அன்றி ஸ்ருதியில் அல்ல. நமது பாரதத்தின் தொன்மையான உடல் ஆரோக்கிய மருத்துவ சாஸ்திரமாய் விளங்குவது ஆயுர்வேதம். ஆயுர்வேதம் மகாவிஷ்ணுவின் அவதாரமான தன்வந்திரியிடமிருந்து நமது ரிஷிகளுக்கு அளிக்கப்பட்ட மருத்துவ ஞானமாக கருதப்படுகிறது. இன்றளவும் பயன்பாட்டிலிருக்கும் மருத்துவ முறை இது. சுஷ்ருத சம்ஹிதை எனும் நூலே ஆயுர்வேதத்தின் ஆதி நூலாக கருதப்படுகிறது. ஆயுர்வேதம் ரிக்வேதத்தோடு தொடர்புடைய உபவேதமாக கருதப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவ முறையை படிப்பவர்களுக்கு இன்றளவும் சமஸ்கிருத மொழி பெருமளவு தெரிந்திருப்பது அவசியம். அடுத்த உபவேதமான தனுர்வேதம் போர்களில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களைப் பற்றிய ஞானத்தை தருகிறது. தனுர் என்பது வில்லை குறிக்கும் என்றாலும் பிற ஆயுதங்களைப் பற்றிய அறிவையும் இது தருகிறது. மந்திரங்களை உபயோகித்து எய்யக்கூடிய பல்வேறு விதமான அஸ்திரங்களையும் அவற்றின் வடிவமைப்பு பற்றிய விவரங்களையும் தனுர்வேதம் தன்னுள் கொண்டுள்ளது. தனுர்வேதம் யஜுர்வேதத்தோடு தொடர்புடைய உபவேதமாக கருதப்படுகிறது. அரசர்களான க்ஷத்திரியர்கள் கற்றறிய வேண்டிய சாஸ்திரமாக தனுர்வேதம் விளங்கியது. கால ஓட்டத்தில் இந்த ஞானம் அநேகமாக இழக்கப்பட்டு விட்டது. காந்தர்வ வேதம் என்பது இசை மற்றும் நாட்டியம் பற்றிய அறிவை அளிக்கும் உபவேதமாகும். இசை அதிர்வுகள் பற்றிய ஆராய்ச்சி, ஸ்வரங்கள், ராகங்கள், தாளங்கள் பற்றிய அறிவு இதில் அடங்கியுள்ளது. காந்தர்வ வேதம் சாமவேதத்தோடு தொடர்புடைய உபவேதமாக கருதப்படுகிறது. நான்காவதாக அர்த்த சாஸ்திரம். இது நாட்டை ஆளும் க்ஷத்திரியர்களுக்கு அவசியமான ராஜநீதி, நிர்வாகவியல், பொருளாதார நிர்வாகம், தண்டனை நியதிகள் போன்ற அறிவுகளை வழங்குகிறது. நேயர்களே, நாம் இதுவரை நான்கு வேதங்களான ரிக், யஜூர், சாமம், அதர்வம் பற்றியும் அவற்றின் ஆறு அங்கங்களான சீக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்பவற்றை பற்றியும் நான்கு உப அங்கங்களான புராணம், மீமாம்சை, நியாயசாஸ்திரம், தர்மசாஸ்திரம் பற்றியும் நான்கு உபவேதங்களான ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், அர்த்தசாஸ்திரம் பற்றியும் சுருக்கமாக அறிந்து கொண்டோம். இந்த பதினெட்டும் சேர்ந்து அஷ்டதச வித்யா, அதாவது பதினெட்டு அறிவுகள் என போற்றப்படுகின்றன.
நான்காம் கேள்வி. வேத சம்ஹிதைகள் பற்பல நூற்றாண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக வாய்வழி மட்டுமே கற்பிக்கப்பட்டு வந்தன என்று சொன்னீர்கள். அப்படியானால் அவற்றின் அசல் தன்மையும் உச்சரிப்பு தூய்மையும் எவ்வாறு பராமரிக்கப்பட்டன?
எழுத்து வடிவில் எந்த மூலமும் இல்லாமல் வேதங்களை பாதுகாப்பதற்கும் தவறுகளுக்கு இடமளிக்காமல் அவற்றை பரப்புவதற்கும் நமது முன்னோர்கள் மிகவும் தனிச்சிறப்பு வாய்ந்த வழிகளை உருவாக்கியிருக்கின்றனர். முறையாக வாய்வழி கற்பிப்பதிலும் மனப்பாடம் செய்து ஓதுவதிலும் ஒரு வார்த்தை கூட தவறாமல் அல்லது தவறாக உள் புகாமல் உறுதி செய்ய பல விதிகளை உருவாக்கினர். ஆறு வேதாங்கங்களின் ஒன்றான சீக்ஷை என்பதில் எழுத்துக்களை எப்படி சரியாக உச்சரிப்பது என்பதற்கான தெளிவான விதிகள் வகுக்கப்பட்டிருப்பதைப் பற்றி நாம் போன பகுதியிலேயே விரிவாக பார்த்தோம்.
அதோடு கூடவே ஒவ்வொரு சொல்லையும் மிக சரியாக உச்சரிப்பதற்காக சில பாட முறைகளையும் உருவாக்கி வைத்திருந்தார்கள். Tamil இல் நாம் பாடம் என்று சொல்வது சமஸ்கிருதத்தில் பாடம் என வரும். ஒரு வேத சம்ஹிதையை, அதாவது மந்திரத்தை, அது அமைந்துள்ளபடியே சொல்வது வாக்கிய பாட்டம் அல்லது சம்ஹிதா பாட்டம். ஒவ்வொரு வரியிலும் உள்ள வார்த்தைகளை தனித்தனியாக பிரித்து உச்சரித்து சொல்வது பத பாட்டம் ஆகும். அடுத்தபடியாக வார்த்தைகளை ஒன்றோடொன்று கோர்த்து விதம் விதமாய் சொல்ல கிரமம், ஜட்டா, மாலா, ஷிகா, ரேகா, தண்டம், ரத்தம், கணம் என்று பல பாட்ட முறைகளை உருவாக்கி பயிற்சி செய்வித்தார்கள். நமக்கு நன்கு பரிச்சயமான காயத்ரி மந்திரத்தை எடுத்துக்கொள்வோம். அதை உள்ளபடியே சொல்லும் வாக்கிய பாட்டம் இவ்வாறு இருக்கும்.
ॐ भूर्भुवः सुवः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्।
அதை வார்த்தை வார்த்தையாக பிரித்து ஓதும் பத பாட்டம் இப்படி இருக்கும்.
தத் சவிதுஹ வரேண்யம் भर्गः தேவஸ்ய தீமஹி धियः யः நஹ பிரச்சோதயாத்.
அடுத்த விதம் கிரம பாட்டம். இதில் மந்திரத்தில் உள்ள வார்த்தைகளை இரண்டு இரண்டாக சேர்த்துச் சொல்வது. அதாவது ஒன்று இரண்டு, இரண்டு மூன்று, மூன்று நான்கு, நான்கு ஐந்து என்கிற விதத்தில் கூட்டிச் சொல்வது. இதோ கேளுங்கள் காயத்ரி மந்திரத்தின் கிரம பாட்டம்.
தத் சவிதுஹ சவிதுர்வரேண்யம் வரேண்யம் भर्गः भर्गो தேவஸ்ய தேவஸ்ய தீமஹி धीमहीति धीमहि धियो यः यो नः नः प्रचोदयात् प्रचोदयादिति प्रचोदयात्।
அடுத்ததாக நாம் ஜட்டா பாட்டம் எப்படி என்று பார்ப்போம். இதில் இரண்டு இரண்டாக வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு அவற்றை ஆறு விதங்களில் கோர்த்து சொல்வது. அதாவது ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று இரண்டு, இரண்டு மூன்று மூன்று இரண்டு இரண்டு மூன்று, மூன்று நான்கு நான்கு மூன்று மூன்று நான்கு, நான்கு ஐந்து ஐந்து நான்கு நான்கு ஐந்து இப்படியாக. இதோ கேளுங்கள் காயத்ரி மந்திரத்தின் ஜட்டா பாட்டம்.
தத்சவிதுः சவிதுஸ்தத் தத்சவிதுः சவிதுர்வரேண்யம் வரேண்யகும் சவிதுः சவிதுர்வரேண்யம் வரேண்யம் भर्गो भर्गो वरेण्यं वरेण्यं भर्गः भर्गो தேவஸ்ய தேவஸ்ய भर्गो भर्गो தேவஸ்ய देवस्य धीमहि धीमहि देवस्य देवस्य धीमहि धीमहीति धीमहि। धियो यो यो धियो धियो यः यो नो नो यो यो नः नः प्रचोदयात् प्रचोदयान्नो नः प्रचोदयात् प्रचोदयादिति प्रचोदयात्।
இப்படியாக மாலா, ஷிகா, ரேகா, தண்டம் போன்ற பாட்டங்கள் வெவ்வேறு சொற்சேர்க்கை முறைகளில் வேதம் மோத படிப்பிக்கின்றன. கடைசியாக நாம் கனபாட்டம் எப்படி என்று பார்ப்போம். இதில் மூன்று மூன்றாக வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு அவற்றை பதிமூன்று விதங்களில் கோர்த்து சொல்வது. கனபாட்டமே கடைசியானதும் மிகவும் சிக்கலானதும் ஆகும். அதாவது ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று இரண்டு மூன்று மூன்று இரண்டு ஒன்று ஒன்று இரண்டு மூன்று இரண்டு மூன்று மூன்று இரண்டு இரண்டு மூன்று நான்கு நான்கு மூன்று இரண்டு இரண்டு மூன்று நான்கு மூன்று நான்கு நான்கு மூன்று மூன்று நான்கு ஐந்து ஐந்து நான்கு மூன்று மூன்று நான்கு ஐந்து இப்படியாக. இதோ கேளுங்கள் காயத்ரி மந்திரத்தின் கனபாட்டம்.
तत्सवितुः सवितुस्तत्तत्सवितुर्वरेण्यं वरेण्यगुं सवितुस्तत्तत्सवितुर्वरेण्यं सवितुर्वरेण्यं वरेण्यगुं सवितुः सवितुर्वरेण्यं भर्गो भर्गो वरेण्यगुं सवितुः सवितुर्वरेण्यं भर्गः वरेण्यं भर्गो भर्गो वरेण्यं वरेण्यं भर्गो देवस्य देवस्य भर्गो वरेण्यं वरेण्यं भर्गो देवस्य भर्गो देवस्य देवस्य भर्गो भर्गो देवस्य धीमहि धीमहि देवस्य भर्गो भर्गो देवस्य धीमहि देवस्य धीमहि धीमहि देवस्य देवस्य धीमहि धीमहीति धीमहि। धियो यो यो धियो धियो यो नो नो यो धियो धियो यो नः यो नो नो यो यो नः प्रचोदयात् प्रचोदयान्नो यो यो नः प्रचोदयात् नः प्रचोदयात् प्रचोदयान्नो नः प्रचोदयात् प्रचोदयादिति प्रचोदयात्।
நேயர்களே, நம் பண்டைய ரிஷிகள் வேத மந்திரங்களை அவற்றின் எழுத்துகள், சொற்கள், உச்சரிப்புகள், ஏற்ற இறக்கங்கள் மாறாமல் எந்தவித தவறும் நேர்ந்து விடாமல் செவி வழி கேட்டு வாய் வழி ஓதுவதற்கு எத்தனை மெனக்கிட்டிருக்கிறார்கள் என்று அறிய வரும்போது நம்மால் வியக்காமல் இருக்க முடியுமா? வேதங்களை ஓதக் கற்கும் மாணவர்கள் வாக்கியம், பதம், கிரமம், ஷிக்கை என்று அடுத்தடுத்து சிரமமான பாட்டங்களை படித்து கடைசியாக கனபாட்டம் எனும் மிகக் கடினமான பாடத்தில் வந்து நிறைவு செய்வார்கள். அப்படி வெற்றிகரமாக கனபாட்டத்தில் தேர்ந்த வேத விற்பன்னர்களை தென்னிந்தியாவில் கனபாட்டிகள் என்று மரியாதையோடு அழைக்கும் வழக்கம் இருக்கிறது.
தவறின்றி கற்பதற்கான முறைகளாக இவை இருந்தாலும் இப்படி ஓதுவது கேட்பதற்கும் இனிமையாக இருக்கிறது. இதில் வேறொரு பலனும் இருக்கிறது என்கிறார்கள் பெரியோர்கள். இப்படி விதம் விதமாய் ஒலிக்கையில் இம்மந்திரங்கள் ஏற்படுத்தும் அதிர்வுகளால் கிட்டும் பலனும் கூடுகிறது. பதபாட்டம் ஒலிக்கும்போது பலன் இரு மடங்கு என்றும், கிரமபாட்டத்தில் பலன் நான்கு மடங்கு என்றும், ஜட்டாபாட்டத்தின் பலன் ஆயிரம் மடங்கு என்றும், கனபாட்டத்தின் பலன் அளவு கெட்டாதது என்றும் கூறுகிறார்கள் ஆன்றோர்கள். நேயர்களே, இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இனி அடுத்த வாரம் வரும் பகுதியிலும் நாம் வேதங்கள் மற்றும் உபனிஷத்களை பற்றிய வேறு சில கேள்வி பதில்களோடு மீண்டும் சந்திப்போம். இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ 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 டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண். இது தீபிகா அருணுடன் கதை ஓசை.